சுத்தமாக ஊற்றிச்சா?
சுத்தமாக ஊற்று. யார் நீ தான் ஊற்றுற, நான் ஊற்றல, நீ தான் ஊற்றிட்டு போன. நீ ஊற்றிட்டு போனதுனால தான் எண்ணெய் வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆ, யார் ஊற்றுனா எண்ணெயை?
ஊற்றிட்டு எனக்கு வேண்டுதல் போகுது.
வேண்டுதல். அப்போ நான் மட்டும் வேண்டுதலா கீழே ஊற்றுனேன்னு சொல்லிட்டேன்.
கடப்படாத கட் பண்ணி அதை அந்த கிண்ணத்துள்ள வைக்கிறதுக்கு உனக்கு கடப்படல. இல்லை பாட்டில் இருக்குது, பாட்டில் ஊற்றி வைக்கணும்.
எந்த பாட்டில்ல? இந்த எட்டு வந்து வாட்டர் கேன்லையே ஊற்றி வைக்க சொல்றியா?
ம், மல்லாடா என்ன இருந்தது எங்கே அது?
கல்யாணம் பண்ணி வந்து ஒரு டைம் மொத மொத ஒரு டைம் ஊற்றினேன். அதோட நேற்று இல்லை முந்தா நேற்று என்னென்னா, எப்பவுமே வந்து நான் எண்ணெயை வந்து கட் பண்ணேன்னா உடனே வந்து ஒரு கேன் வச்சுருக்கேன் பார்த்தியா, சில்வர் டப்பா இருக்குது பார்த்தியா, அது உள்ளே வச்சுருவேன். கட் பண்ணிவிட்டு டப்பாவில் ஊற்றிக்கின்னு மீதி வந்து பாக்கெட்டோட உள்ளே வச்சுருவேன். அது கொஞ்சம் கழுவணும், கொஞ்சம் அதில் வச்சு வச்சு எடுத்ததுனால சிக்கு நாற்றம் அடிக்குதுங்கிறதுனால நான் அதை கழுவிட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு இது என்ன பண்ணேன், சின்னதாக இந்த தண்டை ஓண்டு கத்திரிக்கோலை கட் பண்ணிட்டு ஓண்டு ஊற்றிக்கின்னு மீதியும் அப்படியே செவுத்து மேலே சாய்ச்சி வச்சுருந்தேன். வேலைக்கு போயிட்டு வந்து பார்க்குறேன் சாஞ்சு போய் சாஞ்சு போய் வெள்ளை மாட்டம் போகுது வெள்ளைக்காடு. அது நான் என்ன பண்ணுறது?
அதை வழிச்சு டக்குன்னு ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ண வேண்டியது தானே.
ஐயோ ஐயோ ஐயோ, மனசாட்சி இல்லாம கீழே ஊற்றுறத எடுத்து வழித்து நான் ஃபில்டர் பண்ணி உனக்கு மட்டும் தனியாக சமையல் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். நான் வழித்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிறேன், உனக்கு மட்டும் அதை சமையல் பண்ணி ஆ பண்ணி கொடு.
அது மேலே அதை பண்ணி கொடு.
நீ இப்போ எல்லாத்தையும் தான் தின்னுவ, நீ எல்லாத்தையும் தின்னுவ, நீ எதை தின்ன மாட்டேன்னு சொல்லிக்கிற சொல்லு. நீ எங்களுக்கு நல்லா இல்லாதெல்லாம் உனக்கு நல்லாயிருக்கும், அந்த மாதிரி ஆள் தான் நீ.
ஆமாம்,
ஆ, நாங்கள் நல்லா இல்லைன்னுவோம் நல்லா இருக்குன்னுவேன், நாங்கள் நல்லா இருக்குதுன்னுவோம் நீ நல்லாவே இல்லைன்னுவ. வித்தியாசமான ஆள் நீ. எண்ணெயை ஊற்றி விட்டு என் மேலே பழி போடுற நீ.
அதான் நீர்.
சரி, எப்போ உன்னை வேலை சொல்ல மணி என்ன 9:45 ஆகுது. இத்தனை மணிக்கு நீ வீட்டுக்கு வந்தா எத்தனை மணிக்கு தான் நான் சமையல் பண்ணேன்?
ஆமாம், பதார்த்தம் வாங்கிட்டு நடந்து நான் உட்காந்துக்கிறேன்.
நீ சைக்கிளில் போ, பஸ்ஸில் போனால் சீக்கிரம் வந்துடுவ.
ஆமாம் ஆமாம்.
ஆ, பஸ்ஸில் போ, முதல்ல சைக்கிள் இறக்கட்டியா பஸ்ஸில் போகிற வழியை பாரு.
இன்னும் 12 மணிக்கு 12 மணிக்கு தான் வருவாங்க.
ஆ, எண்ணெயை ஊற்றி விட்டு எண்ணெய் பாக்கெட் வாங்கிட்டு பாருங்க மக்களே.
இப்போ என்ன எங்கே வச்சுக்கிறாங்க?